மக்கள் நலன் செய்திகள் வாசிப்பது கீதா. நம்பரை வழித்தோப்பு மண்டல அபிஷேக விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் நம்பரை வழித்தோப்பில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலய கும்பாபிஷேகம் சென்ற ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மிக சிறப்பாக நடைபெற்றது. அதை முன்னிட்டு தினமும் மண்டலம் அபிஷேகமும் மிக சிறப்பாக நடைபெற்றது. இன்று இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முதலாம் ஆண்டு நிறைவு விழா முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனையும் மண்டல அபிஷேகமும் காலையில் ஏழு முப்பது மணி அளவில் அம்மனுக்கு சுப முகூர்த்தமும் நடைபெற்றது. பகல் பதினோரு மணி அளவில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஊர் பொதுமக்கள், நம்பரை வழித்தோப்பு கிராம பொதுமக்களும் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை நிர்வாகம் பி பழனி, பி வேண்டாமாள் இவர்கள் தலைமையில் மற்றும் ஊர் பிரமுகர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இங்கனம் நம்பரை அடுத்த வழித்தோப்பு முத்தாலம்மன் ஆலய நிர்வாகிகள். செய்தி தகவல் பி பெருமாள். செய்தி தொடர்புக்கு nine six two six five one five two zero three.
நாசிகள் எழுந்தருள்க, உந்தி எழுந்தருள்க, இருத்தோடை அழகும் எழுந்தருள்க, இறைமனத்தாலும் எழுந்தருள்க, திருவடிகள் எழுந்தருள்க, தந்தை எழுந்தருள்க, சிலம்பு எழுந்தருள்க, ஒட்டியானம் எழுந்தருள்க, காசுமாலை எழுந்தருள்க, ஐந்து தலை நாகம் எழுந்தருள்க, ஈஸ்வரக்கரம் எழுந்தருள்க, கத்திக்கரம் எழுந்தருள்க, கமருக்கரம் எழுந்தருள்க, கபாலக்கரம் எழுந்தருள்க, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக தெரிந்தேன் திருவடிக்கே திருவேறு பெருமனையார் மருந்தேனோ நரகை குருவாய மந்தரையே சேலினாவர் தெரிந்தேன் திருவடிக்கே திருவேறினால் கொண்டுரைத்தான் கணபதி சரண்மனையார் மருந்தேனோ நரகை குருவாய மந்தரையே வானூரான் வையகத்தான் வாழ்த்துவார் மனத்துளான் ஏன்முருகான் செங்காட்ட முடியான் செஞ்சடை மதிய மூவா முதற்கு இளையவளே மாத்தவளே உனையன்றி மற்றோர் தெய்வம். தட்டில் வாங்கிக்கணும், தட்டில் வாங்கிக்கணும். சூழ்த்த மாமலர் துவி துதியாதே வீழ்த்தவா வினைய நெடுங்காலமே மாத்திருகா புஷ்பமாலை கோல பிரபாக பாலத்தில் அணிவேனோ யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே தடங்கது செய்து தவம் புரிவார்கள் கடந்தனை உள்ளே கருதுவாராகில் தொடர்ந்தெழு ஜோதி பாலே. சுண்ணவன் சந்தன சாந்தின் சுந்தரி போற்றி, சுண்ணவன் சந்தன சாந்தின் சுந்தரா போற்றி.
அதற்கு மேல உண்டி மேல.
தமிழோடு மறந்தறியன் அனந்திங்கள் உன்னை மறந்தறியன் உண்ணாம என்னாவில் மறந்தறியன் உழந்த தூழ்த்த மாமலர் துவி துதியாதே வீழ்த்தவா வினைய நெடுங்காலமே. மாத்திருகா புஷ்பமாலை கோல பிரபாக பாலத்தில் அணிவேனோ. யான் உனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. யான் உனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. தடங்கது செய்து தவம் புரிவார்கள் கடந்தனை உள்ளே கருதுவராகில் தொடர்ந்தெழு ஜோதி பாலே. சுண்ணவன் சந்தன சாந்தின் சுந்தரி போற்றி. சுண்ணவன் சந்தன சாந்தின் சுந்தரா போற்றி.